முதல் முறையாக பாட்காஸ்டில் ஓய்வு குறித்து பேசிய தோனி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓய்வா, பத்து மாதங்களில் முடிவு. சிஎஸ்கே அணியின் மோசமான ஆட்டம் மற்றும் தோனியின் ஆட்டம் குறித்து எழுந்த விமர்சனங்களுக்கு மத்தியில் ஓய்வு குறித்த வதந்திகளுக்கு தோனி பதிலளித்துள்ளார். தோனி ஓய்வு பெறுகிறாரா இல்லையா என்பது குறித்து அவரே விளக்கம் கொடுத்திருக்கிறார். ipl இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தொடரில் எம் எஸ் தோனி மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டு வருகிறது. இதன் காரணமாக தோனி ஓய்வு பெறப்போவதாக செய்திகள் பரவி வருகின்றன. ஏமாற்றம் மற்றும் கோபமடைந்த சிஎஸ்கே ரசிகர்கள் தோனி ஓய்வு பெற வேண்டும் என்றும் இளம் வீரருக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்றும் விமர்சனங்களை முன்வைத்தனர். டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியின் போதே தோனி ஓய்வு பெறுவார் என்று கூறப்பட்டது. கடந்த சில நாட்களாக தோனி ஓய்வு குறித்து பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன. இத்தனை நாட்களாக மௌனம் காத்து வந்த தோனி தற்போது முதல் முறையாக தனது ஓய்வு குறித்து பேசியுள்ளார். தொடர் விமர்சனங்களுக்கு மத்தியில் தோனி தனது ipl எதிர்காலம் குறித்து பேசியுள்ளார். எம் எஸ் தோனி முதல் முறையாக ஒரு பாட்காஸ்டில் தோன்றியுள்ளார். ராஜ் ஷமானி பாட்காஸ்டில் தோனி தனது ஓய்வு மற்றும் விமர்சனங்களுக்கு பதிலளித்துள்ளார். நான் பதினெட்டாவது ipl சீசனில் விளையாடி வருகிறேன். எனக்கு வயது நாற்பத்தி மூன்று. இந்த ipl முடியும் போது, அதாவது ஜூலை மாதத்தில் எனக்கு நாற்பத்தி நான்கு வயதாகிவிடும். அதன் பிறகு எனக்கு பத்து மாதங்கள் உள்ளன. இந்த நேரத்தில் அடுத்த ipl விளையாட வேண்டுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்வேன் என்று தோனி கூறியுள்ளார். வருடத்தில் ஒருமுறை ipl விளையாடுகிறேன். ipl தொடங்குவதற்கு முன்பே இந்த முறை ஐபிஎல்லில் பங்கேற்க வேண்டுமா என்பதை முடிவு செய்கிறேன். இதுவரை இந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடித்து ipl விளையாடி இருக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ipl தொடரில் விளையாட முடிவு செய்து பங்கேற்றுள்ளேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ipl குறித்து அடுத்த பத்து மாதங்களில் முடிவு செய்வேன் என்று தோனி கூறியுள்ளார். ஓய்வு பெறுகிறார் என்ற வதந்திக்கு தோனி தெளிவான பதிலளித்துள்ளார். இந்த முறை பதினெட்டாவது ipl சீசனில் தோனி ஓய்வு பெறவில்லை என்பது தெளிவாகிறது. அது மட்டுமின்றி தோனி பாதியில் விலக மாட்டார் என்பதும் உறுதியாகியுள்ளது. நான் விளையாட வேண்டுமா வேண்டாமா என்பதை உடற்தகுதி தீர்மானிக்கும். அடுத்த பத்து மாதங்களில் நான் எந்த அளவுக்கு உடற்தகுதியுடன் இருக்கிறேன், எந்த அளவுக்கு விளையாட முடியும் என்பதை பொறுத்து அடுத்த ipl தொடர் முடிவு செய்யப்படும் என்று கூறியுள்ளார். இதன் மூலம் தோனி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ipl தொடரில் ஓய்வு இல்லை என்பதை மறைமுகமாக கூறியுள்ளார். இந்த முறை ipl தொடரில் தோனியின் விக்கெட் கீப்பிங்கில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மின்னல் வேகம், அதே பாணி, அதே கம்பீரம் இன்னும் உள்ளது. கண்ணிமைக்கும் நேரத்தில் ஸ்டம்பிங் செய்யும் தோனியின் திறமை இன்னும் அப்படியே உள்ளது. ஆனால் பேட்டிங்கில் தோனி முன்பு போல் இல்லை. ஒன்றிரண்டு சிக்சர்கள் அடித்தாலும் அணியை கரை சேர்க்கும் வகையில் இல்லை. இது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளது. மும்பைக்கு எதிராக சேப்பாக்கத்தில் நடைபெற்ற மூன்றாவது லீக் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியானது நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் தோனி ரன்கள் எடுக்கவில்லை. கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். எம் ஏ சிதம்பரம் மைதானத்தில் நடைபெற்ற எட்டாவது லீக் போட்டியில் சிஎஸ்கே ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது.
இந்த போட்டியில் பதினாறு பந்துகளில் இரண்டு சிக்சர், மூன்று பவுண்டரி உட்பட முப்பது ரன்கள் எடுத்தார். கவுகாத்தியில் நடைபெற்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் பதினோரு பந்துகளில் பதினாறு ரன்கள் எடுத்து ஒரு பவுண்டரி, ஒரு சிக்சர் உட்பட பதினாறு ரன்கள் எடுத்தார். கடைசியாக சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் இருபத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் டெல்லி வென்றது. இந்த போட்டியில் தோனி ஏன் விளையாட வேண்டும், அவருக்கு ஓய்வு அளிக்க வேண்டும், இளம் வீரருக்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று ரசிகர்கள் தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் எதிர்பார்த்த ஆட்டத்தை வெளிப்படுத்தவில்லை. தொடர்ந்து மூன்று போட்டிகளில் தோல்வியடைந்துள்ளது. இதுவரை விளையாடிய நான்கு போட்டிகளில் மூன்றில் தோல்வியடைந்துள்ளது. ஒரு போட்டியில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. இதனால் புள்ளிகள் பட்டியலில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. சிஎஸ்கே போலவே ஒரு போட்டியில் வென்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி புள்ளிகள் பட்டியலில் கடைசி மற்றும் பத்தாவது இடத்தில் உள்ளது.